இயேசு கிறிஸ்து நாமத்தால் உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையில நான் வாழ்த்துக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான தலைப்பில் பார்க்க போறோம். பிரச்சனைகள் ஏன் வருகிறது? நீதிமொழிகளின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினோராவது பன்னெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன், செவ்வையான பாதைகளிலே உன்னை நடத்தினேன். நீ அவைகளில் நடக்கும்போது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை, நீ அவைகளில் ஓடினாலும் இடறமாட்டாய்.
பிரச்சனைகள் ஏன் வருது? இது தெரியாததுனால தான் இன்னைக்கு அநேகம் ஊழியக்காரர்கள்ட்ட போய் ஜனங்கள் சென்று ஜெபிக்கிறாங்க. ஏன் இந்த பிரச்சனை வந்ததுன்னு எங்களுக்கு தெரியலங்க. ஒவ்வொரு ஜனங்களுடைய பிரச்சனைகளை இன்னைக்கு ஊழியத்தில் இருக்கிற நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். பொதுவாகவே இந்த உலகத்தில் வாழுகிற மனிதர்களுக்கு ரெண்டு விதத்துல தான் பிரச்சனை வரணும். ஒன்று, மற்றவங்கனால பிரச்சனை வரும், பொறாமப்படுறதுனால, அவங்களுடைய வெற்றியை தடுக்கணும்னு நினைச்சு தாவீது சொல்வது போல முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை வரும், மற்றவர்கள்னால பிரச்சனை வரும். இப்போ நம்ம பார்க்க போறது மற்றவர்கள்னால வருகிற பிரச்சனை இல்லை, நமக்கு நாமே வருவித்து கொள்ளுகிற பிரச்சனை. அது எப்படிங்க நமக்கு நாமே பிரச்சனையா வருவித்து கொள்ள முடியும் அப்படின்னா, ஞான குறைபாடுனால தான். ஞானம் இல்லாம நம்ம நடக்கும் பொழுது அநேகம் பிரச்சனைகளை குடும்பங்கள், சபைகள், தேசங்கள் கூட சந்திக்குது. அதை தான் நம்ம பார்க்க போறோம். முதலாவது வருகிற பிரச்சனை ஞான குறைவால் பிரச்சனைகள் வருகிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கலாம்.
வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து.
இதுல பார்த்தோம் வாயின் தாறுமாறு. இன்னைக்கு அநேகர் பேச தெரியாம பேசுறத, அதனால பிரச்சனையை வருவித்து கொள்வாங்க. ஒரு இடத்துல சண்டை அப்படின்னா எப்படி பேசணும்னு தெரியாது, அந்த சண்டையை தூண்டி விடுற மாதிரி போய் பேசி பிரச்சனையை பெருசாக்கிறது. இப்போ நீங்க டிவியில கூட பார்க்க முடியும், நியூஸ்ல பேச தெரியாம பேசுறதுனால அவர்கள் மேல ஏகப்பட்ட கேஸ் வழக்கு போட்டு அவங்கள வாழ்நாள் முழுவதும் கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் அலைந்து கொண்டே இருப்பாங்க. இப்படி பேச தெரியாம பேசி அநேக இடத்துல கல்யாண வீடுகள்ல கூட பிரச்சனை. பொண்ணு வீட்டில் இப்படி சொன்னாங்க ஆனா செய்யல, மாப்பிள்ளை வீட்டில் இப்படி சொன்னாங்க செய்யல, இந்த முறை இப்படி செய்யறேன்னு சொன்னாங்க. வாக்கு கொடுத்து விட்டு நிறைவேற்ற முடியாமல் அநேகம் திருமணங்கள் கூட நின்று விடுகிறது. பேச தெரியாம பேசி பல திருமணங்கள், பல குடும்ப வாழ்க்கை பகுதியா முடிஞ்சு போயிருது. நம்ம பேசும்போது நமக்கு ஞானம் தேவை, அதை தேவன் தான் நமக்கு கொடுக்க முடியும். ரெண்டாவது காரியம், ஒரு குடும்பத்துல பேச்சு ரொம்ப முக்கியம். கணவன் மனைவி சண்டை போடும் பொழுது தகாத வார்த்தைகளை பேசுறது, மனைவி கணவனோட குடும்பத்தை பேசுறது, கணவன் மனைவியோட குடும்பத்தை பத்தி பேசுறது, இந்த பேச்சுக்கள்னால அநேக குடும்பம் பிரிந்து போகுது. ஆனா தேவ பிள்ளைகள் இப்படி இருக்கிறத தேவன் விரும்புவது இல்லை. உங்கள் வாயின் வார்த்தைகள் தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமானதாக காணப்பட வேண்டும். ரெண்டாவது காரியம், குடும்பத்துல ஏன் பிரச்சனை வருதுன்னா பண விஷயத்துல பிரச்சனை வரும்.
பண விஷயத்துல எப்படி பிரச்சனை வரும் அப்படின்னா, கணவன் சம்பாதித்து கொடுப்பாரு, வீட்டுல செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இருபதாம் தேதிக்கு மேல ஆகும் பொழுது கணவன் கேட்பாரு, பணம் எங்க போச்சு? மனைவி சொல்லுவாங்க, நீங்க சொன்ன செலவு தாங்க நான் செஞ்சேன். எழுதி வச்சு செலவு செய்யுங்க. எந்த செலவுக்காக நாங்கள் எவ்வளவு எடுத்தோம், எந்த தேதியில எடுத்தோம் அப்படிங்கிறத எழுதி வச்சு நீங்க செலவு செய்யுங்க. அது கணவன் மனைவிக்குள்ளார சமாதானத்துக்கு நேரா சண்டைகள் வராம இருக்கிறதுக்கு வழிவகுக்கும். இன்னொரு விஷயம், கணவன் வேலைக்கு போயிருப்பாரு, மனைவி அக்கம் பக்கம் நண்பர்களோட ரொம்ப நட்பா இருப்பாங்க. பக்கத்து வீட்டுக்காரவங்க கேட்டாங்கிறதுக்காக, அல்லது தன்னுடைய ஃப்ரெண்டு கேட்டாங்கிறதுக்காக, அல்லது தன்னோட தாயார் வீட்டில் உறவினர் வீட்டில் கேட்டாங்கிறதுக்காக கணவன்கிட்ட கேட்காமையே தன்னுடைய நகையை எடுத்து கொடுத்துருவாங்க. இன்னும் பல இடத்துல வட்டிக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. அவங்க திருப்பி கொடுத்துட்டா பரவாயில்ல, அவங்க திருப்பி கொடுக்காம இழுத்தடிக்கும் பொழுது இந்த பொண்ணுனால கணவன்கிட்டையும் சொல்ல முடியாது, அவங்ககிட்டயும் போய் கேட்டு கடினமா பேசி வாங்கவும் முடியாது. இப்படி அநேகம் இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கொண்டு அநேகம் பெண்கள் ஆண்கள் எங்கள்கிட்ட ஜெபத்துக்கு வருகிறத நாங்கள் அதிகமாக பார்த்துருக்குறோம். உங்களுடைய பணத்தை கொடுங்க சகோதரி, உங்க சம்பளத்தை கொடுங்க, உங்க சீட்டு பணத்தை கொடுங்க, உங்க பேங்க்ல இருக்கிற பணத்தை நீங்க சும்மா தானே வச்சிருக்கிறீங்க, அதை கொடுங்க, நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணி அதிகமான லாபத்தை கொடுக்குறோம்னு சொன்னாங்க. என் கணவனுக்கு தெரியாம எடுத்து கொடுத்துட்டேன். இப்ப பல லட்சம் ரூபா கொடுத்துட்டு இப்ப அவங்க ஊர்லயே இல்லை, வீட்டை காலி பண்ணி போயிட்டாங்க, அந்த வேலையில இல்லை. இப்ப என் புருஷன் பணத்தை கேட்கிறாரு, என் கணவன் நகையை கேட்கிறாரு, என்ன பதில் சொல்ல முடியும்? தேவஜனமே, கணவன் மனைவிக்கு இடையில ஒளிவு மறைவுகள் இல்லாதபடி ஒருத்தர் ஒருத்தர் செய்கிற செலவுகள் மற்றவங்களுக்கு தெரிந்திருக்கணும். அப்பதான் குடும்பத்துல பிரச்சனைகள் வர்றதை நம்ம தவிர்க்க முடியும். அடுத்த காரியம், வேலைகள்ல ஞான குறைவு. உதாரணமா நான் சொல்லுகிறேனே, ஒரு நகைக்கடையில ஒரு சகோதரன் வேலை செய்யறாரு. அவர்கிட்ட எவ்வளவு நகைகள் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்குதோ அந்த நகைகளுக்கு அவர்தான் உத்தரவாதி. அவர் பின்னாடி திரும்பி ஒரு நகை எடுத்து காட்டும் பொழுது இந்த இடத்துல ஒரு நகை திருட்டு போயிருச்சு அப்படின்னா அந்த நகைக்கான முழு பணத்தையும் இவர் தான் கொடுத்து ஆகணும். வேலையில நம்ம கவனக்குறைவா இருக்கும் பொழுது அதுல ஏற்படுகிற நஷ்டங்களுக்கு நாம தான் செய்யணும். இந்த ஞான குறைவா செய்துட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட போய் சொல்லுவோம், ஆண்டவர் ஏங்கன்னு இப்படி சோதிக்கிறாரு? தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல, அவர் ஒருவனையும் சோதிக்கிறவரும் அல்ல. தேவஜனமே, நம்ம பேசும்போது ஞானம் தேவை, பண விஷயங்கள்ல ஞானம் தேவை. அதனாலதான் ஒவ்வொரு பக்தர்களும் அதிகாலையில ஜெபிக்கிறாங்க. ஜெபிக்கும் பொழுது அந்த குடும்பத்தை எப்படி நடத்தணும், வேலை எப்படி செய்யணுங்கிற அபரிவிதமான ஞானத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறார். அடுத்ததாக, குடும்ப வாழ்க்கையில ஞானம் இல்லாம நடக்கும் பொழுது அந்த குடும்பம் விவாகரத்து வரைக்கும் போயிடுது. அநேகர் கடன் வாங்கி கொடுக்கறத பத்தி இப்ப நம்ம பேசணும். இந்த கடன் வாங்கி கொடுக்கறதுல கூட நம்ம ஞானமா செயல்படுவது அவசியம். தேவன் எந்த இடத்துலையுமே கடனை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி நமக்கு கட்டளை இடவே இல்லை. அதற்கு மாறா உங்ககிட்ட ரெண்டு இருந்தா ஒண்ணு கொடுங்க, இதுதான் வேதம் சொல்லுது. ஆனா எந்த இடத்துலயுமே உங்ககிட்ட பணம் இல்லாத பொழுது நீ வட்டிக்கு வாங்கி கொடுப்பாயாக அப்படின்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை. அதில் அநேகம் தெய்வ பிள்ளைகள் நீங்க வட்டிக்கு வாங்கி கொடுக்கிறதவோ அல்லது மற்றவர்களுக்காக ஜாமீன் போடுவதோ நீங்க செய்யாதீங்க. அதற்கு மாறா உங்களுடைய தேவைக்கு போக எவ்வளவு இருக்குதோ அதை நீங்க தானமா கொடுக்கலாம், அல்லது ஊழியங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரியான காரியங்களை நீங்க செய்யும் பொழுது வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க பெரும் அளவுக்கு தவிர்க்க முடியும். படிப்பு காரியத்துல குழந்தைங்க பிளஸ் டூ முடிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், எதிர்பார்ப்பு இருக்கும். உதாரணமா பெண் பிள்ளைகளாக இருந்தால் சொல்லுவாங்க, நான் நர்சிங் போகணும்னு ஆசைப்படுறேன். வீட்டில் பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, அந்த வேலை ரொம்ப கஷ்டமா, அந்த நர்ஸு வேலை வேண்டாம், என்ஜினியரிங் நீ படி, அல்லது வேற ஏதாவது ஒரு டீச்சிங் லைனில் படி. ஆனால் அவங்கள போய் பல லட்சம் ரூபா பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை கட்டி சேர்ப்பாங்க. அந்த பிள்ளைங்களுக்கோ அந்த படிப்பை பிடிக்காம அவங்க படிக்க முடியாது. ஒரு மூன்று மாதம், அஞ்சு மாதம், ஆறு மாதம் உடனே அதை படிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு பாதியோட நின்றுவாங்க. உடனே நம்ம செய்வோம், ஆண்டவர் ஏன் என்னை சோதிக்கிறாரு? தேவஜனமே, உங்கள் பிள்ளைகள் என்ன படிக்க விரும்புகிறாங்களோ கர்த்தருடைய உண்மையான ஊழியக்காரர்கள்ட்ட எடுத்துட்டு போங்க, தீர்க்கதரிசிகள்கிட்ட எடுத்துட்டு போங்க. என் பிள்ளை என்ன படிக்கணும், அது அவங்களுக்கு என்ன விருப்பம், அதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து காது கொடுத்து கேளுங்க. அப்பதான் இந்த பிரச்சனைகள் வராம நம்ம தவிர்க்க முடியும். இல்லைன்னா பணம் வீணாகிறது மாத்திரமல்ல, பிள்ளைகளுடைய அநேக மன உளைச்சல்கள், அவங்களோட வாழ்க்கை வீணாக போகிறது. அடுத்த காரியம், நம்ம செய்கிற காரியங்கள்ல உண்மையும் உத்தமத்தையும் தேவன் அதிகமாக எதிர்பார்க்கிறார். அரசாங்கத்துக்கும் உண்மையா இருக்கணும், தேவனுக்கும் உண்மையா இருக்கணும், குடும்பத்துல உண்மையா இருக்கணும், வேலையில உண்மையா இருக்கணும். இன்னைக்கு நம்ம வாகனத்தை எடுத்துட்டு போவோம். நோ பார்க்கிங் ஏரியால வண்டியை நிறுத்தினா என்னாகும்? பிரச்சனை வரும், ஃபைன் கட்டணும், அல்லது அதுக்கு தீர்வா வேற ஏதாவது காரியத்தை நம்ம செய்யணும். உடனே ஆண்டவர் என்ன சோதிக்கிறார்னு நம்ம சொல்ல முடியாது. லைசன்ஸே இல்லாம வண்டி ஓட்டுறது, ஹெல்மெட் இல்லாம வண்டி ஓட்டுறது, அரசாங்கத்துக்கு நம்ம கீழ்ப்படியும் போது மட்டும்தான் எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்க முடியாது. அரசாங்கத்துக்கும் கீழ்ப்படிய வேண்டிய விஷயங்கள்ல அரசாங்கத்துக்கு கீழ்ப்படியணும், தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டிய விஷயங்கள்ல தேவனுக்கு கீழ்ப்படியணும். அதை சுருக்கமாக தான் ஆண்டவர் சொன்னாரு, தேவனுக்குரியதை தேவனுக்கும் ராயனுக்குரியதை ராயனுக்கும் செலுத்துங்கள். நீங்க செய்யற வேலையில உண்மையா இருக்கும் பொழுது எந்த இடத்துலையும் நீங்க அவமானப்படவோ வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிரச்சனைகள் உங்களை சந்திக்காது. இதெல்லாமே நம்ம மூலமா வரக்கூடிய பிரச்சனைகள். மோசேவை குறித்து ஆண்டவர் சொன்னார், மோசே என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். தேவஜனமே, இன்னைக்கு ஏன் பிரச்சனை வருது? நம்முடைய வருமானத்துக்கு மிஞ்சி கடனை வாங்குறோமா?
அதை எப்படி கட்ட முடியும் யோசிக்கிறதில்ல. இன்னைக்கு அநேகர் அத்தியாவசிய செலவு இருக்கு, ஆடம்பர செலவு இருக்கு. அத்தியாவசியமான செலவுகளை நீங்க செய்யலாம். பணம் இல்லாத போது ஆடம்பர செலவுகளை தள்ளி வைக்கலாம். இப்ப நம்ம குடும்பத்துல ஒரு திருமணத்தை செய்யறோம். என்னுடைய பட்ஜெட் இவ்வளவுதான் அப்படின்னா தயவு செய்து உங்க குடும்ப பட்ஜெட்ல நீங்க பண்ணுங்க. மத்தவங்க என்ன நினைப்பாங்க, என் கல்யாணத்தை நான் ஆடம்பரமா நான் பண்ணணுமே, என் பையனோட கல்யாணம், என் பொண்ணோட கல்யாணம் ஆடம்பரமா நான் பண்ணணும்னு சொன்னா அந்த பணத்தை நீங்க தான் கட்டணும், வேற யாரும் கட்ட மாட்டாங்க. தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில உங்க குடும்பத்துல நீங்க எதை செய்தாலும் சரி ஆண்டவரோட சமூகத்துல நீங்க கொண்டு வாங்க. அத்தியாவசியமான செலவுகளா ஆடம்பர செலவுகளா எந்த வேலை எப்படி செய்யறோம், ஜோமனி ஆண்டவருடைய ஞானத்தை கேளுங்க. நிச்சயமாகவே பிரச்சனைகள் வருகிறத பெரும் அளவு குறைக்க முடியும். ஒவ்வொன்றையும் தேவ சமூகத்துல வச்சு ஜெபிங்க, தேவன் ஞானத்தை கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிக அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, பிரச்சனைகள் ஏன் வருகிறது? மற்றவங்களால வர பிரச்சனையை ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறோம், அதுல தேவன் விடுதலை கொடுக்கிறாருங்கிற அநேகம் செய்தியை நாங்க பார்த்துட்டோம். இன்னைக்கு பிரச்சனைகள் வருவதற்கு நாங்களும் மூல காரணமா இருக்கிறோங்கிறத நாங்க பார்க்கிறோம்ப்பா. எங்க வாயின் வார்த்தைகள், ஞானம் இல்லாம குடும்பத்தை நடத்துறது, ஞானம் இல்லாம பண விஷயங்களை கையாளுவது, ஞானம் இல்லாம ஆண்டவரே ஒவ்வொரு செயல்களையும் செய்யும் பொழுது அநேகம் பிரச்சனைகள் நாங்கள் சந்திக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். உமக்கு பயப்படும் பொழுது அபரிவிதமான ஞானத்தை தேவன் கொடுக்கிறவராய் இருக்கிறீர். யாரெல்லாம் இந்த செய்தியை பார்க்கிற ஜனங்கள் எங்களுக்கும் ஞானத்தை தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கிறாங்களோ, தேவன் அவர்களுக்கு தெய்வீக ஞானத்தை கொடுத்து உயர்த்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, கர்த்தர் அவருடைய ஞானத்தை கொடுத்து சமாதானமாக உங்கள் வாழ்க்கை அமையும்படி ஆசீர்வதிப்பார். ஆமென்.